Matru kural நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா அமெரிக்கால எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது நாடு முழுவதும் பெரும் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அதே போலதான் கடந்த 13ஆம் தேதி அமெரிக்காவின் எக்ஸ் பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் மீது வந்து துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடந்திருக்கு. இது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கா போன்ற ஒரு மிகப்பெரிய நாட்டிலே ஒரு அரசியல் தலைவருக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் 100 நாட்கள், அதாவது வரப்போற நவம்பர் மாசம் வந்து அமெரிக்கால பிரசிடென்ட் எலெக்ஷன் வந்து நடக்க போகுது. இந்தியாவில எப்படி காங்கிரஸ் பிஜேபியோ அதே போலதான் அமெரிக்காவில இரண்டு கட்சிகள் பிரதான கட்சிகளாக பார்க்கப்படுகின்றன. ஒன்று ரிபப்ளிக் பார்ட்டி, இன்னொன்னு வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டி. இந்த இரண்டு கட்சிகளுமே தேர்தல் நெருங்கி கொண்டு வர்றதுனால இரண்டு கட்சிகளுமே நிறைய பிரச்சாரங்கள்ல வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. கடந்த 13ஆம் தேதி பென்சில்வேனியா மாகாணத்தில் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அப்போது அங்கு யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு நபர் வந்து துப்பாக்கிச்சூடு தாக்குதல் நடத்திருக்காங்க. மொத்தம் 8 முறை சுட்டிருக்காரு. அதில் ஒரு குண்டு வந்து டொனால்ட் ட்ரம்போட இடது காதில் வந்து பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஒருவர் வந்து உயிரிழந்திருக்காரு. இன்னும் இருவர் வந்து படுகாயம் அடைந்து மிகவும் மோசமான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அங்கிருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் இந்த துப்பாக்கி சூடு நடத்திய அந்த நபரை வந்து சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்பொழுது அந்த நபரை பற்றிய விவரங்களை வந்து அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூடு நடத்திய நபருடைய பேர் வந்து தாமஸ் மேத்யூ அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து 20 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் பென்சில்வேனியாவில் இருந்து 70 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பெத்தல் பார்க் பகுதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் ஒரு குடியரசு கட்சியை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவர் கல்லூரியை முடித்துவிட்டு அவர் வீட்டுக்கு அருகில் இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து வேலை பார்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவரை பத்தி அந்த சுற்று வட்டாரங்களை விசாரிச்ச போது இவர் வந்து ரொம்ப அமைதியான ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப படிப்புல வந்து ஆர்வம் மிக்கவர், அதிகமா அரசியல் இது போன்ற விஷயங்கள்ல வந்து ஆர்வம் மிக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்த விசாரணையில வந்து இவருக்கு வந்து எந்த தீவிரவாத அமைப்புடனும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த பொழுதும் இவர் ஏன் வந்து ட்ரம்ப்பை வந்து சுட்டார் அப்படிங்கிறதுக்கான எந்த விஷயமும் வந்து இன்னும் சரியா தெரியல. இது ஒரு மர்மமாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த பிரச்சார கூட்டத்திற்கு வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்பு பெத்தேல் பார்க்ல இருக்கிற ஒரு மைதானத்துல துப்பாக்கி சுடும் பயிற்சி வந்து மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு துப்பாக்கி கடைக்கு சென்று 80 குண்டுகள் வந்து வாங்கியிருக்கிறாரு. கட்டிடத்தில் ஏறுவதற்கான ஒரு உயரமான ஏணியும் வந்து இவர் வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர் பயன்படுத்திய துப்பாக்கி வந்து AR-15ங்கிற ரக துப்பாக்கி. அந்த துப்பாக்கி வந்து அவருடைய தந்தையோடது அப்படின்னு சொல்றாங்க. அந்த பகுதியை சேர்ந்த அனைவருமே வந்து அவர் ரொம்ப அமைதியா இருப்பாரு, ரொம்ப படிப்புல ஆர்வமா இருப்பாரு. இவர் எப்படி இந்த காரியத்தை செஞ்சாருங்கிறது வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, சில அரசியல் காரணங்களுக்காக இது வந்து நிகழ்ந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தரப்பினர் வந்து ஜோ பைடன் மீது வந்து குற்றம் சுமத்துறாங்க. இவர்னாலதான், இவரோட தூண்டுதலின் பெயராலதான் இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்குன்னு. இன்னொரு தரப்பினர் ஜோ பைடன் ஆதரவு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி ஒருத்தவங்க சுடும்பொழுது காது மட்டும் படுற மாதிரி சுட முடியும், இது வந்து ஒரு அரசியல் நாடகம், இவர் வந்து ஜெயிக்கிறதுக்காக யூஸ் பண்ண ஒரு யுக்தி தான் இது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எது எப்படியோ இந்த துப்பாக்கி சூடு நிகழ்ச்சிக்கு பிறகு வந்து ஜோ பைடனுடைய வெற்றி வாய்ப்பு வந்து இன்னும் அதிகமாயிருக்குன்னே சொல்லலாம். அங்க இருக்கிற கருத்து கணிப்புகளின்படி இப்பொழுது இந்த துப்பாக்கி சூடுக்கு பிறகு வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய வெற்றி வாய்ப்பு ரொம்ப அதிகமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்திற்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் வந்து தங்களுடைய கண்டனங்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பத்தின முழுமையா விசாரிச்சு எதனால இவங்க கொன்னாங்க அப்படிங்கிற விவரம் விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு ஜோ பைடன் சொல்லியிருக்கிறாரு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் அமெரிக்க அரசியல் வரலாற்றை மாற்றி அமைக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.